அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென்னை மரத்தையும் பாக்கு மரத்தையும் அதிகமாக பாதிக்கக்கூடிய காண்டாமிருக வண்டு, சிகப்பு கூன் வண்டை எப்படி தடுக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். தென்னங்கன்றுகளை நடவு செய்யும் போதே வேலியோர பயிராகவும் ஊடு பயிராகவும் ஆமணக்கு செடியை நடவு செஞ்சிருந்தா வண்டுகள் வந்து தென்னை மரங்களை தாக்காது. ஆனால் வண்டுகளால் பாதிக்கப்பட்டுருச்சு, இதை இயற்கையான முறையில் எப்படி சரி செய்யலான்றதை பார்ப்போம். அதுக்குமே நம்மளுக்கு தேவையானது அதே ஆமணக்குல செய்யப்பட்ட புண்ணாக்கு தான். வண்டு தாக்கி இருக்குன்றதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நம்ம இலைகளை எக்ஸ் மாதிரி வடிவத்தில் அது சாப்பிட்டு கட் பண்ணி வச்சிருக்கோம். காண்டாமிருக வண்டு மரத்தை சேதப்படுத்த ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அடுத்து ஈஸியாகவே சிவப்பு கூன் வண்டு வந்து மரத்தை மொத்தமாக காலி பண்ணிடும்.
எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ அதை சரி பண்ணியே ஆகணும். இதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. நம்ம இயற்கையாகவே ஒரு ட்ராப் ரெடி பண்ண போகிறோம். அதில் அதுவே வந்து மாட்டிக்கிற மாதிரி. இதை நம்ம ஆமணக்கு புண்ணாக்கை வச்சு தான் செய்ய போகிறோம். மரம் எவ்வளோ பாதிப்படைஞ்சிருக்கிறத பொறுத்து ஒரு ஏக்கருக்கு 3 முதல் 6 வரை இந்த ட்ராப்பை வந்து நம்ம ரெடி பண்ணலாம். நம்மளுக்கு இதுக்கு முக்கியமாக தேவைப்படுறதே ஆமணக்கு புண்ணாக்கு. ஆமணக்கு புண்ணாக்குடைய வாசனையில தான் அந்த சிவப்பு கூன் வண்டுகளும் காண்டாமிருக வண்டுகளும் தானாவே வந்து பக்கெட்குள்ள விழுந்து மாட்டிக்கும். இன்னைக்கு உங்களுக்கு 2 விதமா அதை செஞ்சு காட்டுறோம். 3 முதல் 4 கை நிறைய பிடி அள்ளி ஆமணக்கு புண்ணாக்கை போட்டுக்கோங்க. 2 பக்கெட்லேயுமே அதே அளவு போட்டுட்டு அதில் ஃபஸ்ட்டு பக்கெட்டில் நான் வடித்த கஞ்சி ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஆமணக்கு புண்ணாக்கு, தண்ணி, வடித்த கஞ்சி மூணையும் கலந்தாச்சு. இதுதான் நம்ம வைக்கிற முதல் பொறி. ஒரு அடி பக்கெட் நம்ம எடுத்திருக்கோம். அதே அளவு நல்லா குழி தோண்டிட்டு அதுக்கப்புறம் மண்ணை அதோடைய தலைப்பகுதிக்கு சமமாக அதை மூடிடணும். அப்போதான் வண்டு அதுவாகவே வந்து உள்ள விழுகும். இதில் முக்கியமான விஷயமே, இதெல்லாம் கலந்ததுக்கு அப்புறம் மேலே ஆடை மாதிரி எழுந்து நிற்கும் புளிச்சு. அது அப்படியே நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா உள்ளேக்காக ஈர்க்கப்பட்ட வண்டு உள்ளே விழுந்து அதுவே எழுந்து போயிடும். அப்படி பண்ணாம நீங்க சாயந்தர நேரம் போல அதை ஒவ்வொரு வாட்டி கலக்கி கலக்கி விடும்போது அது தண்ணியாவே இருக்கும். இன்னும் தண்ணி வேணும்னா கூட நம்ம ஆட் பண்ணிட்டு அந்த வண்டு வந்து உள்ள அந்த தண்ணிக்குள்ள விழுகும். அதனால திருப்பியும் தப்பிச்சு போக முடியாது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரெண்டாவது பொறி. அதுலேயும் அதே ஆமணக்கு புண்ணாக்கு, தண்ணீர் சேர்க்குறோம். அதில் கஞ்சி சேர்த்துருக்கோம். இதில் வந்து நம்ம இளநீர் சேர்க்குறோம். அதில் கஞ்சி, இது இளநீர். வண்டுகளை பிடிக்கிறதுக்காக இதே மாதிரி நிறைய பொறிகள் வைக்கலாம். மாட்டு சாணத்துலேயும் வைக்கலாம். நாட்டு சர்க்கரை இதோட கலந்து வைக்கலாம். அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா வச்சு பார்ப்போம். இப்போ இந்த 2 மெத்தடில் எதில் அதிகமாக மாட்டுது அப்படின்றத பார்ப்போம். விவசாய சம்பந்தப்பட்ட செய்முறை விளக்கத்தோட இருக்கிற எங்கள் வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் விவசாய ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். அர்த்தமைக்கு நன்றி.